அனைவருக்கும் வணக்கம். தமிழ் நேச்சர் வழங்கும் அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை இன்றைய பஞ்சாங்கம், ராசி பலன்கள் மற்றும் அதற்குரிய மலர் மருந்துகள். விநாயகப் பெருமானையும் குலதெய்வத்தையும் நவநாயகர்களையும் வணங்கி பஞ்சாங்கத்தை வாசிப்பதால், வாரத்தை சொல்வதால் ஆயுள் வளரும், நட்சத்திரத்தை உச்சரிப்பதால் பாவம் நீங்கும், திதியை கூறுவதால் ஐஸ்வர்யம் கிடைக்கும், யோகத்தை கூறுவதால் வியாதி குணமாகும், கரணத்தை கூறுவதால் நினைத்த காரியம் வெற்றியாகும். தினமும் காலையில் ஒரு முறை அன்றைய பஞ்ச அங்கங்களையும் படிப்பது மிகவும் மேன்மையை தரும். இன்றைய பஞ்சாங்கம் நாள் வியாழக்கிழமை, திதி தசமி, நட்சத்திரம் உத்திராடம், யோகம் சுகர்மம், கரணம் கரசை. இன்றைய ராசி பலன்களும் அதற்குரிய மலர் மருந்துகளும். மேஷராசி, வேலையில் முன்னேற்றமும் புதிய வாய்ப்புகள் உருவாகும் நாளாக உள்ளது. நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து லார்ச். ரிஷபராசி, உறவுகளுக்கு நல்லிணக்கம், பணம் வருமானம் மேலோங்கக்கூடிய நாளாக உள்ளது. நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஹாலி. மிதுனராசி, நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும் நாளாக உள்ளது. எண்ணங்கள் தெளிவாகும். பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து இம்பேஷன்ஸ். கடகராசி, சவால்கள் உண்டாகலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உடல் சோர்வு, மனச்சோர்வு ஏற்படலாம். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஆலிவ். சிம்மராசி, படைப்பாற்றலில் வெற்றியும் புகழும் வரக்கூடிய நாளாக உள்ளது. சிறந்த முடிவுகளை எடுக்க வேண்டிய நாளாக இன்று இருக்கும். நீங்கள் இன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து செராட்டோ. கன்னிராசி, வேலையில் சிறு முயற்சியும் கவனமும் தேவை. உறவுகளை நலம் விசாரிப்பது சிறந்தது. துன்பம் துயரங்கள் நீங்கும் நேரம் வந்துவிட்டது. இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து அக்ரிமணி. துலாம் ராசி, புதிய தொடர்புகள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக உள்ளது. பட்டகாலிலே படும் கெட்ட குடியை கெடும் என்பதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பு அமையும் நாளாக உள்ளது. இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து செஸ்னட் பட். விருச்சிக ராசி, முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய நாளாகவும், உறவுகளில் நம்பிக்கை வளரக்கூடிய நாளாகவும், பயம் நீங்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ராக் ரோஸ். தனுசு ராசி, ஆன்மீக சிந்தனை வழிபாடுகள் அதிகரிக்கும் நாளாக உள்ளது. கடுமையான மனக்காயங்கள், மறக்க முடியாத சோ சோகங்கள், வேதனை, வலி, உடல் மனக்காயங்கள் உங்களுக்கு தொந்தரவை கொடுத்து கொண்டிருக்கிறது.
இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து நாள் முழுவதும் ஸ்டார் ஆஃப் பெத்லகேம். மகர ராசி, விரும்பிய காரியங்கள் முன்னேற்றம் அடையும். நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து பைன். கும்பராசி, இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். திட்டங்கள் வெற்றியடையும் நாளாக இருக்கும். உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டிய நாளாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் அங்கீகாரத்திற்காக போராடி கொண்டு இருக்கிறீர்கள். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஹீதர். மீனராசி, நிதியில் உயர்வும் ஆன்மீக வளர்ச்சியும் வழிபாடுகளும் செய்யும் நாளாக உள்ளது. மனதை ஒருமை ஒருமுகப்படுத்த முடியாமல் தடுமாற்றங்களும் சிந்தனைகளும் மனதை அலைபாய்வித்து கொண்டிருக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஒயிட் செஸ்னட். இன்று பஞ்சாங்கத்தை வாசித்து ராசி பலனுக்கு தகுந்த மாதிரி மலர் மருந்துகளை எடுத்துக்கொண்டு நல்ல நாளை தொடங்குங்கள். Tamil Nature மலர் மருந்து மற்றும் ஜோதிடம் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் தொண்ணூற்றி அஞ்சு எழுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு முப்பத்தி மூணு. தினசரி ராசி பலன்கள், மலர் மருந்து, பஞ்சாங்கம், உடல்நலம், வாஸ்து போன்ற தகவல்களை காண நம்முடைய Tamil Nature சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், லைக் ஷேர் செய்து தங்களுடைய ஆதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.